Mahabharata கதை பகுதி பதினைந்து. பாண்டிய மன்னனிடமும் சித்திராங்கதையிடமும் அர்ச்சுனன் அவ்வளவு சுலபத்தில் விடை பெற்றுக் கொண்டுவிட முடியவில்லை. அரிதின் முயன்று மிகுந்த நேரம் மன்றாடித்தான் விடை பெற்றுக் கொள்ள முடிந்தது. கண்களில் நீரும் நெஞ்சில் துயரமும் மல்க தலையை மட்டும் அசைத்து விடை கொடுத்தாள் சித்திராங்கதை. மதுரை மாநகரிலிருந்து புறப்பட்ட பின் பல பாண்டி நாட்டு திருப்பதிகளுக்குச் சென்றான். அவைகளில் நீராடி வழிபாடு செய்த பின் மேற்குக் கடலில் நீராடச் சென்றான். மேற்குக் கடலருகில் ஐந்து சிறு சிறு பொய்கைகள் இருந்தன. கடலில் நீராடிவிட்டு வந்த அவன் இந்த ஐந்து பொய்கைகளையும் புண்ணிய தீர்த்தமாக கருதி இவற்றிலும் நீராட விரும்பினான். ஒவ்வொரு பொய்கையில் நீராடும் போதும் முதலையால் அவனுக்கு துன்பம் ஏற்பட்டது. ஆனால் அதன் விளைவு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருந்தது. ஒவ்வொரு முதலையும் அவனை கடிக்க வந்தபோது அவன் எதிர்த்துத் தாக்கி சமாளிக்க முயன்றான். ஆனால் அவன் கை முதலை மேல் பட்டவுடன் ஒவ்வொரு முதலையும் ஓர் வனப்பு நிறைந்த பெண்ணாக மாறிக் காட்சியளித்தது. எல்லா முதலைகளையும் தாக்கி முடித்த பின் ஆச்சரியம் திகழும் கண்களால் அவன் பார்த்தான். என்ன விந்தை! அவனைச் சுற்றி அழகிலும் பருவத்திலும் சிறந்த ஐந்து தேவகன்னிகைகள் நின்றார்கள். பின்பு, நாங்கள் இந்திரனால் இத்தகைய சாபத்தை அடைந்தோம், தாங்கள் இங்கு வந்து நீராடியதால் எங்கள் சாபம் நீங்கிற்று என்று கூறி அவனை வணங்கி நன்றி செலுத்திவிட்டு வானுலகு சென்றனர். அர்ச்சுனன் அங்கிருந்து சென்று கண்ணபிரான் முதலியோர் வசிக்கும் தெய்வீக சிறப்பு வாய்ந்த துவாரகாபதியை அடைந்தான். துவாரகை நகரத்துக்குள் பிரவேசிக்கும் போதே சுபத்திரை பற்றிய இன்பகரமான உணர்வுகள் அவன் இதயத்தில் எழுந்தன. துறவி போன்ற கோலத்துடனே தான் வந்திருப்பதால் தன்னை எவரும் அடையாளம் கண்டுகொள்ள இயலாதென்று தோன்றியது அவனுக்கு. துவாரகை நகரத்தின் கோட்டை வாசலில் இருந்த ஓர் ஆலமரத்தடியில் அமர்ந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனின் அவதாரமாகிய கண்ணபிரானை மனத்திற்குள் தியானித்தான். அன்பர்களின் நினைவை பூர்த்தி செய்தலையே தன் முக்கிய காரியமாக கொண்டுள்ள அந்தப் பெருமானும் அர்ச்சுனன் துவாரகைக்கு வந்து தங்கியிருப்பதை அறிந்து கோட்டை வாயில் ஆலமரத்தில் அமர்ந்து கொண்டிருந்த அவனுக்கு முன்னால் தோன்றினார். அவன் மனதில் யாரை பற்றி இன்பகரமான நினைவுகளோடு வந்திருக்கிறான் என்பதை தம்முடைய ஞான திருஷ்டியால் உணர்ந்து கொண்டார். அர்ச்சுனனோடு சிறிது நேரம் அங்கேயே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்துவிட்டு மறுநாள் அவன் எண்ணம் நிறைவேற்றப்படும் என்று கூறிவிட்டுச் சென்றார் அவர். மறுநாள் துவாரகைக்கு அருகிலுள்ள மலை ஒன்றில் அந்நகரத்து மக்கள் இந்திர தேவனுக்காக கொண்டாடுகிற விழாவின் பொருட்டு கூடியிருந்தார்கள்.
கண்ணன், பலராமன், சுபத்திரை முதலிய ராஜ குடும்பத்தினரும் அங்கே வந்திருந்தார்கள். கண்ணபிரான் துறவி கோலத்திலிருந்து அர்ச்சுனனையும் அங்கே அழைத்து வந்திருந்தார். திருவிழாவுக்காக வந்திருந்தவர்கள் சந்நியாசியாக வீற்றிருந்த அர்ச்சுனனை சிறந்த சக்திகளைப் பெற்ற மாபெருந்துறவியவர் என்றெண்ணி வலம் வந்து வணங்கினர். பலராமனும் சுபத்திரையும் கூட இந்த மாபெருந்துறவியின் சிறப்பை கேள்வியுற்று இவரை வணங்கிச் செல்வதற்காக வந்தனர். அப்போது அவர்களுடனே கண்ணபிரானும் வந்தார். உடன் வந்தவர்கள் சந்தேகப்படாமலிருப்பதற்காக கண்ணனும் அர்ச்சுனனை பயபக்தியோடு வணங்குகிறவர் போல நடித்தார். உலகமெல்லாம் வணங்கக்கூடிய சர்வேசுவரனும் என்னை கையெடுத்து கும்பிடும்படியான அபசாரத்தை செய்து விட்டேனே என்று மனதிற்குள் தன்னை நொந்து கொண்டான் அர்ச்சுனன். அண்ணா, இவர் பெரிய ஞானி. நம் தங்கை சுபத்திரை மணமாக வேண்டியவள். இவரைப் போன்ற ஞானியர்களுக்கு கன்னிகைகள் தொண்டு செய்தால் விரைவில் நல்ல கணவனை அடையலாம். எனவே சுபத்திரை, இன்றிலிருந்து இந்த விழா முடிகின்றவரை இந்த முனிவரின் தொண்டில் ஈடுபடுவது நல்ல பயனை அளிக்கும் என்று அர்ச்சுனனை கடைக்கண்ணால் குறும்புத்தனமாக பார்த்து கொண்டே பலராமனை நோக்கிக் கூறினார் கண்ணன். பலராமன், அப்படியே செய்யலாம் தம்பி என்று சம்மதித்தான். அர்ச்சுனன் தனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி முகத்தில் தெரிந்துவிடாதபடி கஷ்டப்பட்டு அடக்கிக் கொண்டான். இந்த ஏற்பாட்டின்படி சந்நியாசியாக இருந்த அர்ச்சுனனுக்கும் பணி செய்வதற்காக சுபத்திரையையும் அவளுக்கு துணையாக ஒரு தோழி பெண்ணையும் அங்கே விட்டுவிட்டு பலராமனும் கண்ணனும் தங்கள் காரியங்களை கவனிக்கச் சென்றார்கள். போகிற போக்கில் கண்ணன் அர்ச்சுனனை நோக்கிக் கண்ணை சிமிட்டி விட்டுச் சென்றார். அன்றிலிருந்து சுபத்திரையும் அவளுடைய தோழியும் துறவிக்கு பணிபுரிந்து மகிழ்ந்தார்கள். சுபத்திரை ஒரு நாள் முனிவரிடம் சில செய்திகளை விசாரித்து அறிய ஆசை கொண்டாள். சுவாமி, தாங்கள் எந்த ஊரிலிருந்து யாத்திரை புறப்பட்டீர்கள்? தங்களுடைய சொந்த ஊர் எது என்று கேட்டாள் சுபத்திரை. அம்மா, எனக்கு யாதும் ஊர்தான். ஆனாலும் நீ நான் பிறந்து வளர்ந்து பெரியவனான ஊரை கேட்கிறாய் போலும். என் ஊரை இந்திரபிரத்தம் என்று பெயர் சொல்லுவார்கள். சுவாமி, தங்கள் ஊர் இந்திரபிரத்தம் என்று கேள்வியுற்று மிகவும் மகிழ்கின்றேன். இந்திரபிரத்த நகரத்தில் தருமன், வீமன், நகுலன், சகாதேவன் ஆகியவர்கள் நலமாக இருக்கின்றார்களா? நல்லது பெண்ணே, பாண்டவர்களைத் தானே கேட்கிறாய்? அவர்களுக்கு நலத்திற்கென்ன குறைவு? ஆமாம், எனக்கொரு சந்தேகம். நீ பாண்டவர்களில் எல்லோருடைய நலத்தையும் விசாரித்தாய்.
அர்ச்சுனனைப் பற்றி மட்டும் ஏன் விசாரிக்கவில்லை? அவனை உனக்குப் பிடிக்காதா? இல்லை, அவன் மேல் உனக்கு அன்பில்லையா? என்ன காரணம்? துறவியின் இந்த கேள்விக்கு மட்டும் சுபத்திரை விடை கூறவில்லை. அவளுடைய கன்னங்கள் நாணத்தால் சிவந்தன. கால் கட்டை விரல் நிலத்தைக் கிளத்தது. உதடுகளில் நாணப் புன்னகை நிகழத் தலை குனிந்தாள் அவள். சுவாமி, எங்கள் இளவரசி சுபத்திராதேவி அர்ச்சுனரை மணந்து கொள்ள வேண்டிய மணமுறை உரிமை கொண்டவள். ஆகையால்தான் வெட்கப்பட்டுக் கொண்டு அவரைப் பற்றி விசாரியாமலிருந்து விட்டாள் என்று அருகிலிருந்த தோழி விடை கூறினாள். ஓகோ, காரணம் அதுதானா என்று கூறிக்கொண்டே நிம்மதியாக மூச்சு விட்டார் துறவி. அர்ச்சுனர் இப்போது தீர்த்த யாத்திரை போயிருப்பதாக கேள்விப்பட்டிருந்தோம். தங்கள் ஞான திருஷ்டியால் அவர் இப்போது எங்கே தீர்த்த யாத்திரை செய்து கொண்டிருக்கிறார் என்று கூற முடியுமானால் கூறுங்களேன் என்று தோழி மேலும் அவரை தூண்டினாள். சந்நியாசி வேஷத்திலிருந்த அர்ச்சுனன் சிரித்துக் கொண்டே, அம்மா, உங்கள் இளவரசியை மணந்து கொள்ளப் போகும் அந்த அர்ச்சுனர் இப்போது இதே இடத்தில் உட்கார்ந்து சந்நியாசியாக காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார் என்று அவருக்குச் சொல்லுங்கள். இவ்வாறு கூறிக்கொண்டே தன் சொந்த தோற்றத்தோடு அவர்களுக்கு முன்னால் நின்றான் அவன். தோழி பெண் திடுக்கிட்டு விலகிச் சென்றாள். சுபத்திரை அதே நாணமும் பயபக்தியும் கொண்டு எழுந்து நின்றாள். ஆர்வ மிகுதியோடு அருகில் நெருங்கி அவள் கரங்களை தன் கரங்களுடன் இணைத்துக் கொண்டு, சுபத்திரை, நான் தான் விசயன் என்றான். சுபத்திரை லேசாகச் சிரித்தாள். அவர்கள் ஒருவரையொருவர் அன்போடு நோக்கினார்கள். தோழி பதறிப்போய் சுபத்திரையின் அன்னை தேவகியிடம் சென்று உண்மையைச் சொல்லிவிட்டாள். தேவகி பரபரப்படைவதற்கு முன்னால் விஷயத்தை கண்ணபிரான் அறிந்து அவளை அமைதியாக இருக்கும்படி செய்தார். பின்பு பலராமன் முதலிய எவருக்கும் தெரியாமல் அர்ச்சுனனுக்கும் சுபத்திரைக்கும் திருமணம் நடப்பதற்கு ஏற்பாடு செய்துவிட்டார் கண்ணபிரான். திருமணச் சடங்குகளை நடத்துவதற்கு வசிட்டர் முதலிய முனிவர்கள் வரவழைக்கப்பட்டனர். அர்ச்சுனனுக்குத் தாய் தந்தை முறையினராக இந்திரனும் இந்திராணியும் வந்தனர். அர்ச்சுனா, சுபத்திரையை மணந்து கொண்டு யாருமறியாமல் அவளோடு இந்திரபிரஸ்த நகரத்திற்குச் சென்றுவிடு. எவர் எதிர்த்தாலும் சரி, அவர்களை தோல்வியுறச் செய்து மேலே செல்க என்று கூறி அவர்கள் இருவருக்கும் இரகசியமாக திருமணத்தை முடித்து வைத்தார் கண்ணபிரான். அவர் கூறியபடியே திருமணம் முடிந்தவுடன் ஓர் ரதத்தில் மணக்கோலத்தை நீக்காமலே சுபத்திரையுடன் இந்திரபிரஸ்த நகருக்கு புறப்பட்டு விட்டான் அவன்.
பாலுக்கும் காவலன் பூனைக்கும் தோழன் என்கின்ற கதையாக அர்ச்சுனனையும் புறப்படச் சொல்லிவிட்டு பலவந்தமாக அர்ச்சுனன் சுபத்திரையை மணம் செய்து கொண்டு போகிறான் என்று பலராமனிடமும் சொல்லிவிட்டார் கண்ணபிரான். இதனால் அளவற்ற சினமும் ஆத்திரமும் கொண்ட பலராமன் படைகளை திரட்டிக் கொண்டு கிளம்பிவிட்டான். சுபத்திரையை தேரில் வைத்துக் கொண்டு இந்திரபிரத்த நகரத்தை நோக்கிச் சென்று கொண்டிருந்த அர்ச்சுனன் பின்னால் பலராமனின் படைகள் தன்னை துரத்தி வருவதைக் கண்டு திடுக்கிட்டான். தானும் போர் செய்து எதிர்ப்பதைத் தவிர வேறு வழியில்லை என்று உணர்ந்த அவன் சுபத்திரையை தேரோட்டும் சாரதியாக இருக்கச் செய்துவிட்டு தான் வில்லேந்தி துரத்தி வரும் படையை எதிர்ப்பதற்கு தயாரானான். சுபத்திரை, நீ பயப்படாதே, உன் அண்ணனுக்கோ அவனை சேர்ந்தவர்களுக்கோ சிறு புண்ணும் ஏற்படாமல் போர் செய்து நான் தடுத்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு எதிரிகள் பக்கம் வில்லை நாணேற்றுவதற்கு தொடங்கினான் அர்ச்சுனன். மிகக் குறுகிய நேரப் போரிலேயே பலராமனையும் படைகளையும் தடுத்து நிறுத்திவிட்டு வேறெந்த தடையும் இன்றி மேற் சென்றான் அவன். இந்திரபிரத்த நகரம் வருகின்ற வரை தேரை சுபத்திரையே சாரத்தியம் செய்தாள். இந்திரபிரத்தத்தில் சகோதரர்கள் அர்ச்சுனனையும் சுபத்திரையையும் மணக்கோலத்தில் கண்டு களிப்போடு வரவேற்றனர். அந்த புறத்தில் இருந்த திரௌபதி முதலிய மகளிர் சுபத்திரைக்கு மங்கள நீர் கரைத்து பாதங்களைக் கழுவி அன்போடு அழைத்துச் சென்றனர். தேர்க்குதிரைகளின் கடிவாளத்தை பிடித்து இழுத்து திறமையோடு சாரத்தியம் செய்து கொண்டு வந்த அவள் ஆற்றலை வியந்தனர். வில்லும் கையுமாக சுபத்திரையோடு தேரிலிருந்து இறங்கிய அர்ச்சுனனை குறித்து என்ன துன்பம் நேர்ந்ததோ என்று திகைத்தனர் சகோதரர்கள். பின்பு அவனே நடந்த நிகழ்ச்சிகளைக் கூறக் கேட்டு கவலை தவிர்த்தனர். கண்ணபிரான் படையெடுத்து வந்திருந்த பலராமனை சமாதானப்படுத்தி அவரிடம் உண்மையைக் கூறினார். பலராமனும் ஆற அமரச் சிந்தித்து பார்த்தபின் மன அமைதியுற்று சீற்றம் தணிந்தான். அவ்வாறு சீற்றம் தணிந்த அவனையும் அழைத்துக் கொண்டு சுபத்திரைக்குரியனவும் அர்ச்சுனனுக்குரியனவுமாகிய மணப்பரிசில்களுடன் இந்திரபிரத்த நகரத்துக்கு புறப்பட்டு வந்து சேர்ந்தார் கண்ணபிரான். பலராமன் அர்ச்சுனனிடமும் சுபத்திரையிடமும் தன் ஆத்திரத்தை மன்னிக்குமாறு வேண்டிக் கொண்டு பரிசில்களையும் அளித்தான். சில நாட்கள் அவர்களோடு தங்கியிருந்துவிட்டு பலராமன் துவாரகைக்குச் சென்றான். கண்ணபிரானோ பிரிய மனமின்றி அவர்களுடனேயே தங்கியிருந்தார். காலம் என்ப வெள்ளமாக கழிந்து சென்று கொண்டிருந்தது. உரிய காலத்தில் அர்ச்சுனன் சுபத்திரை இவர்களுக்கு அபிமன்யு என்ற வீரப்புதல்வன் பிறந்தான். பாண்டவ புத்திரர்களாக திரௌபதிக்கு ஐந்து ஆண் மக்கள் பிறந்திருந்தார்கள். இவர்கள் வளர்ந்து நினைவு தெரிகின்ற பருவத்தை அடைந்தபோது குருகுல வாசம் செய்து அறிவுக் கலையும் போர்க்கலையும் கற்றுக்கொள்ள ஏற்ற ஆசிரியர்களை நியமித்தனர்.